நடைபெறவிருக்கின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வேதாரண்யம் சட்டமன்ற தொகுதியில் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளராக அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களால் அறிவிக்கப்பட்டிருக்கிற நாம் தமிழர் கட்சியின் இளைஞர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் இடும்பவனம் கார்த்திக் அவர்களின் வேட்பாளர் அறிமுக கலந்தாய்வு கூட்டம் இங்கே இப்போ வேதாரண்யத்தில் நடந்துகிட்டு இருக்கு.
மைக்கு மறைக்காது, மைக்கு மறைக்காது. இந்த பக்கம் வை.
இந்த கலந்தாய்வு கூட்டத்தில் கட்சியின் பல பொறுப்பாளர்கள், அனைத்து நிலை பாசறை பொறுப்பாளர்கள் மற்றும் மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் எல்லாம் கலந்துகிட்டு இருக்கிறோம். வேதாரண்யம் சட்டமன்ற தொகுதியின் மிக முக்கியமான பிரச்சனைகளை முன்வைத்து, இதுவரை தீர்க்கப்படாத பிரச்சனையை முன்வைத்து இந்த தேர்தலில் எங்களது வேட்பாளர் இடும்பவனம் கார்த்தி பிரச்சாரம் செய்து வெற்றி வேட்பாளராக வேதாரண்யத்திலிருந்து சென்னை செயின்ட் ஜார்ஜ் கோட்டைக்கு அவர் உறுதியாக செல்வார் என்று இதன் மூலம் தெரிவிச்சுக்கிறேன். கேள்வி
நிர்மலா சீதாராமனோட சீமான் சந்திச்சதா ஒரு தகவல்.
இல்லை இல்லை அப்படி சந்திப்பு இல்லை. அண்ணன் சீமான் கூட அதை மறுத்திருக்கிறாங்க. அது பொய்யான செய்தி.
ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வேட்பாளர் அறிவிச்சிருங்களே, பிரச்சாரத்தை இப்பயிலேருந்து தொடங்குவீங்களா இல்லை அந்த எலெக்ஷன் வர்ற டைமில் தான் தொடங்குவீங்களா?
இல்லை, நாங்கள் ஏற்கனவே பிரச்சாரத்தை தொடங்கிட்டோம். இன்னைக்கு வேட்பாளரை முன்வைத்து இந்த பிரச்சாரத்தை இனிமே நாங்கள் நடத்துவோம். நாங்கள் வந்து இருக்கிற அந்த ஒரு வருட காலத்தை நாங்கள் வேட்பாளரை எல்லா வாக்காளர்களுக்கும் கொண்டு சென்று போய் சேர்த்து உறுதியாக வெற்றி பெறக்கூடிய ஒரு வேட்பாளராக தம்பி இடும்பவனம் கார்த்தியை நாங்கள் மாற்றுவோம்.
இப்போ வேதாரண்யம் பகுதியில் பல பிரச்சனைகள் தீர்க்கப்படாமல் இருக்குது. வர்ற கட்சியெல்லாம் தீர்க்கிறேன் தீர்க்கிறேன்னு சொல்லிட்டு தான் பொறுப்புக்கு வர்றாங்க. ஆனால் நீங்கள் அதை தீர்க்கறதுக்கான முயற்சியில் ஈடுபடுவீங்களா?
உறுதியா உறுதியா. அதனால அதனாலதான் வந்து ஒரு உலகம் உலக தமிழர்களின் நம்பிக்கையை பெற்ற, சொல்லப்போனால் ஒட்டுமொத்த இந்த தஞ்சை மண்டலத்தின் தமிழ் தேசிய முகமாக இருக்கக்கூடிய பெரும் ஒரு ஆற்றல் வீரனை நாம் தமிழர் கட்சியின் நம்பிக்கை முகத்தை ஒரு நட்சத்திர வேட்பாளராக அண்ணன் சீமான் வந்து வேதாரண்யம் தொகுதியை குறிவைத்து வெற்றி வேட்பாளராக அண்ணன் வந்து இறக்கியிருக்கிறாங்க. அது இதுவரை இதுவரை இந்த வேதாரண்யம் தொகுதிங்கிறது கடலோரத்துல கண்டுகொள்ளப்படாத ஒரு தொகுதியாக, சொல்லப்போனா ஒதுக்கப்பட்ட ஓரங்கட்டப்பட்ட தொகுதியாக இருந்துகிட்டு இருக்கு. தம்பி இடும்பவனம் கார்த்தி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டதன் மூலமாக இந்த தொகுதி ஒரு நட்சத்திர தொகுதியாக மாறி இருக்கிறது. உறுதியாக நாம் தமிழர் கட்சியின் முதல் வெற்றி தொடங்க போற தொகுதியாகவும் இந்த தொகுதி மாறி இருக்கு.
இப்போ இந்த தொகுதியில் அதிமுக திமுக பலமான கட்சியாக இருக்குது. இப்போ நீங்கள் எதிர் எதிர்த்து போராடுற அளவுக்கு என்ன பிரச்சாரத்தை எதிர்?
இல்லைங்க இல்லைங்க அண்ணா திமுக திமுக எல்லாம் வந்து பலம்ங்கிறது அவங்க ஏற்படுத்திட்டு இருக்க மாயை தான். மக்கள் வந்து ஒரு மாற்றம் தேவை அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த வர தேர்தலில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் தேவைப்படுது, ஒரு புதிய ஆற்றல் யாராவது வந்து இந்த மக்களுக்கு நல்லது செய்ய மாட்டாங்களான்னு மக்கள் தவம் இருக்கிறாங்க. இன்னும் தீர்க்க முடியாத பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு தேவைன்னு மக்கள் நினைக்க தொடங்கிட்டாங்க. அதனால அது போன்ற மக்களின் பிரச்சனையை முன்வைத்து எங்கள் பிரச்சாரத்தை நாங்கள் வைப்போம். அதோட மட்டும் இல்லாம வர தேர்தலில் வந்து உறுதியா வந்து தம்பி இடும்பவனம் கார்த்தி மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெறுவார். அதற்கான வேலை திட்டங்களை எங்களது கட்சி பொறுப்பாளர்கள் இந்த நொடியிலிருந்து தொடங்கி இருக்கிறாங்க.
ஆனால் எந்த கட்சியுமே அறிவிக்காத கூட்டணியே முடிவு செய்யாத நேரத்தில் இவ்வளோ முன்னேரத்தில் நீங்கள் வேட்பாளர் அறிவிச்சோட நோக்கம் என்னது?
நாங்கள் வந்து மக்களோட கூட்டணி வைத்து இந்த தேர்தல் களத்தில் அணுகிறோம். அதனால வந்து நாங்கள் தேர்தல் களத்தை எப்போதுமே ஒரு யுத்த களம் போல தான் அணுகும். முன்னாடியே நாங்கள் வந்து அறிவிச்சிருக்கிறது எங்களுக்கு ஒரு சாதகமான விஷயம். எங்களுக்கு இந்த கூட்டணி கணக்குகளோ சூட்கேஸ் பேரங்களோ எங்களுக்கு அது ஒரு பொருட்டே இல்லை, நாங்கள் அதில் இல்லை. அதனால நாங்கள் மக்களோட கூட்டணி வைத்து மக்களின் நம்பிக்கையை வெல்வதற்காக, மக்களின் நலன்களுக்காக, மக்க தமிழர்களின் உரிமைகளுக்காக போராடுகின்ற ஒரு மாபெரும் ஒரு போராட்ட இயக்கம் என்பதனால முன்கூட்டியே நாங்கள் வேட்பாளர் அறிவிச்சு எங்கள் தேர்தல் பணிகளை தொடங்குறோம்.
நிர்மலா சீதாராமனோட சீமான் சந்திச்சதா ஒரு தகவல்.
இல்லை இல்லை அப்படி சந்திப்பு இல்லை. அண்ணன் சீமான் கூட அதை மறுத்திருக்கிறாங்க. அது பொய்யான செய்தி.
அது எந்த கட்சியோட கூட்டணிக்கான வாய்ப்பே இல்லை.
இல்லை இல்லை நாங்கள் எந்த கட்சி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள்லையும் நாங்கள் மக்களோடு கூட்டணி வைத்து இந்த தேர்தலில் நாங்கள் நிற்கிறோம்.
தனித்து
அதோடு மட்டும் இல்லாமல் ஐம்பது சதவீத விழுக்காடு வந்து ஐம்பது விழுக்காடு வந்து பெண்களுக்கு சரிபாதியா இடம் கொடுத்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் ஐம்பது சதவீதம் வந்து பெண்களுக்கு இடம் கொடுத்து மிச்சம் ஐம்பது சதவீதம் ஆண் வேட்பாளர் நிறுத்தி இந்த தேர்தலை நாங்கள் அணுகுறோம்.
இல்லை, ஒவ்வொரு தேர்தலையும் உங்கள் வாக்கு சதவீதம் தான் உயர்றதை விட நீங்கள் வெற்றி பெற்றதா இது அது வரைக்கும் வரலாறு இல்லை.
இந்த தேர்தலில் அதை நீங்க பார்க்க போறீங்க. குறிப்பா வேதாரண்யத்துல வெற்றி பெற்று தம்பி இடும்பவனம் கார்த்தி சென்னைக்கு அவசியமாக இங்கிருந்து செல்வார். அப்போ ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடக்கும். அப்ப நீங்க இந்த கேள்வியை கேட்க மாட்டீங்க.
இந்த முதல் தொகுதியாக இதை அறிவிச்சிருக்க உள்நோக்கம் என்ன சார்? தமிழ்நாட்டில் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் முதல் தொகுதியாக இதை அறிவிச்சிருக்க நோக்கம் என்ன?
அது அண்ணன் சீமான் அவர்கள் வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு தமிழ் தேசிய முகமாக இளைஞர்களின் நம்பிக்கையா இருக்கக்கூடிய தம்பி இடும்பவனம் கார்த்தியை குறிப்பா வேதாரண்யம் தொகுதியில நிறுத்தி வெல்ல வைக்கணுங்கிறதுனால முதன் முதல்ல அவர் தம்பி அறிமு அறிமுகப்படுத்திருக்கிறோம். அதோட மட்டும் இல்லாம இப்படி முதல்ல அறிமுகப்படுத்துற நோக்கம் என்னன்னா, வெல்லக்கூடிய வேட்பாளர் ஒருவரை நாங்க உறுதியா அறிவிச்சு வெல்லணுங்கிறதுக்காக அந்த யுக்தியின் அடிப்படையில தம்பி உறுதியாக வெல்ல போகிற வேட்பாளராக இருக்கிறனால தம்பி இடும்பவனம் கார்த்தியை நாங்க அறிவிச்சிருக்கோம்.
வாழ்த்துக்கள் சார், வாழ்த்துக்கள்
நன்றி. இதோ வேட்பாளர் இல்ல அதுக்கு அதுக்கு அதெல்லாம் கேட்பாங்கல்ல.
சார். உங்களை முதல் வேட்பாளராக அறிவிச்சிருக்காங்க, நீங்கள் அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
மைக்க மேலே
ஏற்கனவே வந்து கட்சியில் வந்து பல வேலைகளை கொடுத்து செய்ய சொன்னாங்க.
சார், கேமரா பாருங்க, கேமரா.
அது போல் இது ஒரு வேலை, மக்களுக்கான வேலை. அதனால் அந்த வேலையை செவனே செல்லும் சிறப்பாக செஞ்சோம்.
மக்கள் பணியாக பார்க்குறீங்களா, வேலையாக பார்க்குறீங்களா?
இல்லை, மக்கள் பணி தான், மக்களுக்கான வேலை தானே, பணினாலே வேலை தானே. இதில் வந்து முதல் கேட்குறப்ப கூட கேட்டீங்க, திமுக அதிமுக பலமாக இருக்குது அப்படின்னீங்க. ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு வந்து நாற்பது லட்சம் செலவு பண்ணலாம் அப்படின்னு தேர்தல் ஆணையம் வந்து உச்ச வரம்பு வச்சிருக்கு. அதுவே பார்லிமெண்ட் தொகுதினா எழுபது லட்சம் செலவு பண்ணலாம்னு வச்சுருக்காங்க. இந்த நாற்பது லட்சத்துக்கு உள்ள செலவு பண்ணால் கருணாநிதி வேட்பாளர்னா கூட வெல்ல மாட்டார், ஐயா ஸ்டாலின்னா கூட வெல்ல மாட்டாங்க. அவங்க முழுக்க முழுக்க கடைசி கட்டத்தில் வந்து பணத்தை வாரி இறைச்சு அதிகார முறைகீடு செஞ்சு அப்படிதான் வெற்றி பெறாங்க. எல்லா வெற்றியுமே அப்படிதான் பெறப்படுது. ஈரோடு கிழக்குல இப்ப பெற்ற வெற்றியிலேருந்து முதல்ல பெற்று பெற்ற வெற்றி வரைக்கும் அப்படிதான் நடக்குது. அப்ப நாங்க வந்து கருத்துக்களை வச்சு, கோட்பாட்டை வச்சு மக்களை அரசியல்படுத்தி அதன் மூலமாக நாங்கள் அந்த இடத்தை எட்டியிருக்கோம். இப்ப நாம் தமிழர் கட்சி முதல் முறையா வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல போட்டி போட்டுச்சு, ஒண்ணு புள்ளி விழுக்காடு வாக்களை பெற்றோம், நாங்க வெற்றி பெறல.
அதே காலகட்டத்தில் ஐயா விஜயகாந்த் வந்து மக்களை கூட்டணிங்கிற ஒரு அணி அமைச்சு அவங்களும் போட்டிட்டாங்க, அவங்களும் வெற்றி பெறல. மக்களை கூட்டணி வந்து சரி போனது போல நாம் தமிழர் கட்சியோட கதை முடிஞ்சு அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா ஒண்ணு புள்ளி ஒண்ணுல இருந்து அடுத்த பார்லிமெண்ட் தேர்தலில் நான்கு விழுக்காடு வாக்களை பெற்றோம். அதுக்கு பிறகு ஏழு விழுக்காடு, இப்ப எட்டு விழுக்காடு. ஒரு கட்சி வெற்றி பெறல, நான் நாளுக்கு நாள் வளருது அப்படின்னா காரணம் என்னன்னா, இந்திய அரசியலே இது இப்படி நடந்ததே கிடையாது. ஒரு கட்சி தோற்றுச்சுன்னா வளராது. நாம் தமிழர் கட்சி வளருதுன்னா காரணம் வந்து நாங்க வந்து கோட்பாட்டு கொள்கையில சமரசம் பண்ணல, மக்களுக்கு உண்மையா உறுதியா நிற்கிறோம். அப்ப தற்காலிகமான அந்த வெற்றி தோல்விக்கு வெற்றி தோல்விக்காக நாங்க நிற்காம மக்களுக்காக உண்மையா உழைக்கிறதால எங்க நம்பகத்தன்மையை நாங்க இழக்கல. அதனால மக்கள் எங்களை நம்பி வாக்கு செலுத்துறாங்க. இந்த தேர்தல் களம் எங்களுக்கான தேர்தல் களமா இருக்கும் அப்படின்னு நம்புறோம். நாங்க வந்து பணத்தை நம்பி அதிகாரத்தை நம்பி நிக்கல, மக்களை நம்பி நிக்கிறோம். அவங்க பணத்தை கொட்டி வைப்பாங்க. ஐயா ஓஎஸ் மணினோ இன்ன பிற தலைவர் பெருமக்களோ யார் போட்டிட்டாலும் காசு கொடுப்பாங்க. நாங்க காசு தர மாட்டோம், கருத்துக்களை விதைப்போம். அதனால இப்போது இருந்தே பணியை தொடங்குறோம், அவ்வளவுதான்.
இந்த தொகுதிக்காக நீங்கள் என்ன பண்ணுவீங்க? தொகுதியோட
தொகுதியை வந்து தொகுதியை வந்து சிறப்பான தொகுதியாக தமிழ்நாட்டோட முதன்மையான முன்னோடியான தொகுதியாக மாற்றுவோம். இது வந்து எழுபது ஆண்டுகால சுதந்திர இந்தியா, அறுபது ஆண்டுகால திராவிட ஆட்சி, சமூக நீதி ஆட்சிங்கிறாங்க. ஆனா இன்னைக்கும் அடிப்படை உரிமைகளுக்கு போராட வேண்டிய நிலைமை இருக்கு. முதல்ல அடிப்படை வசதிகளை தேவைகளை நிவர்த்தி பண்ணுவோம். அத்தோடு இந்த தொகுதிக்குள்ள என்ன மாதிரி நலத்திட்டங்கள் கொண்டு வர முடியும், என்ன மாதிரி செய்ய முடியுங்கிறத வரைவு அறிக்கையை வந்து கொடுத்து சிறப்பாக செய்யறாங்க.
நீங்கள் பணியை செஞ்சுட்டு
வேதாரண்யம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் மீனவர் பிரச்சனை தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு பல வருஷங்களா. அதை தீர்க்கறதுக்கு நாம் தமிழர் கட்சி சார்பாக நீங்கள் போனீங்கன்னா அதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கணும்?
இல்லை, தொடர்ச்சியாக நம்ம நாம் தமிழர் கட்சி வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல நம்ம முத முறையாக போட்டி போட்டோம். ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று காலகட்டத்திலே வந்து மீனவர்கள் பாண்டியன், செல்லப்பன், ஜெயக்குமார்னு இதே வேதாரண்யம் பகுதியிலிருந்து அடுத்தடுத்து மீனவர்கள் கொலை செய்யப்பட்ட போது இந்த மீனவர் படுகொலை கண்டிச்சு ரெண்டாயிரத்தி பத்து காலகட்டத்தில் அண்ணன் சீமான் வந்து பேசி சிறைக்கு போயிருக்கிறாங்க. நாங்கள் மீனவர்களுக்காக தொடர்ச்சியாக பேசுறோம், தேர்தலுக்காக பேசல, கட்சி தொடங்கப்பட்ட நாள் தொட்டு பேசுறோம், அதனால பேசுவோம். அதுக்கும் இதுக்கு சம்மந்தம் இல்லை. மக்களுக்காக பேச வேண்டியது தார்மீக கடமை. தொடர்ச்சியா பேசுவோம். வாக்குக்காக தேர்தலுக்காக பேசுறதுக்கு நாங்கள் வந்து திமுக திமுக இல்லை, அதனால தொடர்ந்து பேசுவோம்.
இப்போ கச்சத்தீவை மீட்கணும்னு சொல்லி திமுக சட்டசபையில் தீர்மானம் ஏற்றியிருக்கு. அது அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
திமுக வந்து புதுசா இப்ப ஆட்சிக்கு வரல. திமுக வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது ஆட்சிக்கு வந்தாங்க. எழுபத்தஞ்சு ஆண்டுகள இயக்கம். இதுல வந்து எழுபதுகளில் வந்து கட்சி வந்து தாரை வார்க்கப்படுது. அதுக்கு பிறகு மத்திய அமைச்சரவையில பதினெட்டு ஆண்டுகள் அங்க வச்சு இதே திமுக, ஐ கே குஜரால், வாஜ்பாய், மன்மோகன் சிங், தேவகவுடா அப்படின்னு பல பிரதமருக்கு கீழே திமுக இருந்துச்சு. வி பி சிங் தொடர்ச்சியா மத்திய அமைச்சரவையில் வந்து தொண்ணூத்தி ஒன்பது தொடங்கி ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்கும் பதினான்கு ஆண்டுகள் அங்க வச்சாங்க. குறிப்பா ரெண்டாயிரத்தி நாலுல ரெண்டாயிரத்தி ஒன்பது காலகட்டத்தில் வந்து பெரும்பான்மை இல்லாத காங்கிரஸை தாங்கி பிடிச்சது அன்னைக்கு இருந்த திமுக தான். அன்னைக்கு காலகட்டத்தில் கச்சத்தீவை மீட்பதற்காக இவங்க செஞ்ச போராட்டம் என்ன, கொடுத்த அழுத்தம் என்ன? இப்ப தீர்மானம் போட்டு என்ன ஆக போகுது? தீர்மானம் போட்டா மதிக்க மாட்டாங்கன்னு தெரியும். அதை ஏன் இந்த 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 ஆட்சி கூட வச்சுக்கோமே, இந்த ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலேயே போட்டுக்கலாமே, ஏன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல போடுறீங்க? ஏன்னா இந்த ஓராண்டு காலத்துல வந்து தேர்தல் வரப்போகுது. இப்ப அடுத்தது நீட் தேர்வை ஒழிக்க போறோம், அதுக்கு அனைத்து கட்சி கூட்டம், இதெல்லாம் நாடகம். இவங்க ஒருபோதும் இதெல்லாம் செய்ய மாட்டாங்க. கடந்த காலத்துல வந்து இதே வேதாரண்யம் பகுதியில் மீனவர் கொலை செய்யப்பட்ட போது அன்னைக்கு வந்து நாங்க மீனவர் படுகொலைக்கு எதிராக பேசணும். அன்னைக்கு ஐயா கருணாநிதி சட்டமன்றத்தை பேசினாரு, மீனவர்கள் வந்து பேராசைப்பட்டு எல்லாம் தாண்டி போறாங்க அப்படின்னு பேசினாரு.
அப்ப அதை எப்படி புரிஞ்சுக்கிறது? மத்தியில காங்கிரஸ் திமுக அரசு இருந்தப்ப கச்சத்தீவை மீட்க முடியாது, அது இலங்கைக்கு சொந்தமான பகுதின்னு சொன்னப்ப திமுக அரசு எதிர்வழி என்னவா இருந்துச்சு? இப்ப திடீர்னு என்ன மீனவர்கள் மீது பாசம் வருது? தேர்தல் வர்றதுனால மீனவர்கள் மீது மட்டுமல்ல, அனைத்து மக்கள் மீதும் பாசம் வருது. இதெல்லாம் நாடகம், நாட்டு மக்கள் வந்து புரிஞ்சுக்க வேண்டியதான்.
சார், நீங்கள் என்ன பணியை முதல் பணியை அந்த தொகுதியில் எடுத்துக்க போறீங்க?
முதல் பணியா இல்லை, இப்போ முதல் பணினா மக்கள்கிட்ட கருத்துக்களை விதைச்சு மக்களோட நம்பிக்கையை பெற்று நம்ம வெல்லணும், அதுதான் முதன்மை பணி.
என்ன பணியை எடுத்துக்க போறீங்க?
வென்ற பிறகுதான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். முதல்ல வெல்லணும், அதுக்கான வழிதான். அதுக்கு வந்து மக்களை அரசியல்படுத்தணும். போதிக்கும் போது புரியாது, பாதிக்கும் போது புரியுங்கிறார் கிருபானந்த வாரியார். நாம எவ்வளவோ போதிச்சிட்டோம், மக்களுக்கு இன்னும் புரியல, இன்னும் பாதிக்கப்படுறாங்க. அப்ப திரும்ப திரும்ப மக்களுக்கு உணர்த்த வேண்டிய தேவை இருக்கு, அதை செய்வோம். குறிப்பா வந்து இங்க பாஜக இதே தொகுதியில பாஜக சேர்ந்த வேட்பாளர் போட்டி போட்டிருக்காங்க, திமுக சேர்ந்த வேட்பாளர் போட்டி போட்டிருக்காங்க. இதே வேதாரண்யத்துக்கு வந்து ஐயா நரேந்திர மோடி வந்திருக்காங்க, ரெண்டாயிரத்தி பதினாறுல வாக்கு கேட்டு வந்திருக்காரு. அப்ப வர்றப்ப இந்த வேதாரண்யம் வந்து புண்ணிய பூமி, இந்த புண்ணிய பூமியில கால் பதிக்கிற முதல் பிரதமர் நான் தான், இந்த கால் பதிக்கிறதுல பெருமை கொள்றேன்னாரு. ஆனா அதே வேதாரண்யம் வந்து கஜா புயல்ல சீர்குலைந்திருந்தப்ப இந்த கஜா புயலுக்காக நிவாரணம் கொடுத்தாரா, இல்ல வந்து பார்த்தாரா, ஒரு ட்வீட் போட்டாரா, எதுவும் செய்யலையே. அதே போல ஓஎஸ் மணி கஜா புயல்ல நிவாரணம் வரலன்னு சொல்லிட்டு இந்த பகுதியை சேர்ந்த இளைஞர்கள் வந்து அறச்சீற்றத்தோடு அறவழியில போராட்டம் பண்ணப்ப போராடியவங்க வீட்டுக்கெல்லாம் காவல்துறை அனுப்பி அன்னைக்கு சிறைப்படுத்த வச்சதை ஐயா ஓஎஸ் மணி தானே. இந்த ஊரை சொந்த ஊரு, இந்த ஊர் பாதிக்கப்படுறப்பே வந்து பார்க்கலையே, உரிய நிவாரணம் கிடைக்கலையே. அப்ப திரும்ப வந்து என்ன செய்ய போறாங்க? ஓஎஸ் மணியை வந்து ஐயா வந்து இங்க இருந்துட்டாங்க, சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்காங்க, அமைச்சராக இருந்திருக்காங்க, ஐயா எஸ் கே வேதரத்னம் இருந்திருக்காங்க. அவங்கெல்லாம் இருந்து என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறத மக்கள் பார்த்துட்டாங்க. நாங்க அதிகாரத்துல இல்லை, எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு கேட்கிறோம்.
நன்றி.